உங்கள் ஆர்சி புத்தகம் தொலைந்து விட்டதா? ஒரு நிமிடத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். வாகனத்துடைய எண் மட்டும் இருந்தால் போதும். Two wheeler, four wheeler, J C B, lorry, tractor போன்ற வாகனங்கள் ஆர்சி புத்தகம் எந்த வாகனம் இருந்தாலும் சரிங்க, ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணால் போதுங்க. அதே போல் இதுக்கு ஓடிபி தேவையா, ஃபோன் நம்பர் தேவையா, எதுவுமே தேவை, வண்டி நம்பர் மட்டும்தான் போதுங்க. சாம்பிள் பிடிஎஃப் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் பிடிஎஃப் தொலைஞ்சு போயிடுச்சா, driving licence number, date of பர்த்தை மட்டும் இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். அல்லது டிரைவிங் லைசன்ஸ் நம்பரே எனக்கு தெரியல அப்படின்னாக்கா என்ன பண்ணணுன்னாக்கா, டிரைவிங் லைசன்ஸ் எப்படி பேர் கொடுத்துருந்தீங்க, அது பேர் அண்டு டேட் ஆஃப் பர்த் இருந்தால் போதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் பேன் கார்டு, ஓட்டர் ஐடி எந்த சர்வீஸ்னாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணித்தரோம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு six three eight double seven என்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.